கோவை மண்ணிலே தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறும். அதற்கு கொங்கு மக்கள், இந்த கோவையில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பார்கள் என்று எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள்.
ஒரு அண்டா செட்டு பாரிசுமான கோட்டுது.
மாவட்ட கழக செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா.
சென்னை சிங்கம்டா, சிங்கம்டா, கரியாலமான கொக்கா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரு ஆள் பிடி,
மாட்டுக்காரங்க பின்னாடி போங்கப்பா, மாட்டுக்காரங்க கொஞ்சம் பின்னாடி போ.
ஒரு ஆள் பிடி.
கமிட்டி இந்த மாடு போனோம் நிப்பாட்டுங்க. இந்த மாடு போனோம், இந்த மாடு போனோம்னே நிப்பாட்டுங்க. கொஞ்சம் விரட்டி விடு. கமிட்டி ஒரு நிமிஷம்,
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி ஒரு நிமிஷம்.
இந்த மாடு கடைசி மாடு. இத்துடன் ஜல்லிக்கட்டு நடைபெறுகிறது. இன்று எங்களுக்கு வேங்க அங்காள பரமேஸ்வரி கோயில்காரா அண்ணே சொல்லு, பரிசு சொல்லுங்க.
கிரைண்டர் கிரைண்டர்
தங்க காசு நோட்டு ஒரு அண்டா செட்டு.
கிரைண்டர் ரகு
அங்காள பரமேஸ்வரி கோயில்காரா. சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்படி தம்பி? அருமை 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 அருமை. மாடு குடிமாடு. புதுக்கோட்டை பொன்னமராய் தலைவர் வார்பட்டி சின்னையா அவர்கள் மாடு, சின்ன கருப்பாணியா.
தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசன் வழங்கும் தங்க காசு. மோட்டார் மோட்டார்.
அப்புறம் ஒரு ஜூம் பண்ணி பிடிச்சிருக்காங்க, தப்ப முடியாது.
அண்ணா அண்ணா ஒரு ரெண்டே நிமிஷம்.
ஒரு ஆள் தான். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பேசாம.
அண்ணா ஒரு ரெண்டே நிமிஷம். அண்ணா ரெண்டே நிமிஷம். அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க.
தம்பி மூன்று பரிசுகள்.
மாவட்ட செயலாளருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஒரே நிமிஷம். இந்த மாடு வந்தா ஒரு நிமிஷம் தட்ட சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இந்த மைக் வேலை செய்யுங்க கொஞ்சம். இந்த காத்து செய்யுப்பா
சார் அவர்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது.
வீரர்கள் ஜாக்கிரதை, மாணவர்கள் காயம் வருது.
தம்பி மாடு அவுக்க வேண்டாம்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை மாவட்டம் அண்ணன் ஆர் என் ரகுவரன் அவர்கள் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர். நமது
ஹலோ ஹலோ தம்பி, இந்த மைக் உட்காந்துருச்சு.
காட்டுல உட்காந்துருச்சு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை மாவட்ட ஆர் என் ரவியண்ணன் அவர்கள் நம்முடைய கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றார்கள்.
மாடு திரும்பி வருது பாரு. கமிட்டி கமிட்டி ஒரு நிமிஷம். மாடு மாடு அப்படியே நிப்பாட்டுப்பா.
தம்பி மைக்கு காட்டுல வேலை செய்யலப்பா.
ஓ ஜி, எங்கே இருக்கிறீங்க?
மரியாதை
இங்கேங்க இந்த ஜல்லிக்கட்டுலைங்க. நீங்கள்? ஆமாங்க, அங்கே ஃபங்க்ஷனில் இருக்கிறீங்களா?
நம்முடைய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் டாக்டர் ஐயா பி ஆர் ஐயா அவர்களுக்கு கோவை மாவட்ட மன்னன் ஆர் என் ரவியண்ணன் அவர்கள்
இருக்குங்களா? சரி சரிங்க.
புடி மாடு.
மாலை அணிவித்து மரியாதை.
தம்பி தம்பி இந்த ரன்வேல இருக்கான வெளியே இருக்க. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. விட்டாத விட்டாத தம்பி, விட்டாதீங்க தம்பி, விட்டாதீங்க. மாடு பிடி மாடு. பொங்கல் வாழ்த்து யாருக்கு இல்லை.
ஒரு ஆள்
அந்த செட்டு மூன்று பரிசுகள்.
பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் அவர்கள் மேடைக்கு வருகை விட்டார்.
மாவட்ட
அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. அணி அணி அணிக்கு
அடக்கிய மாபெரும் வீரன் குருவித்துறை மணி அவர்களுக்கு, மதுரை குருவித்துறை மணி அவர்களுக்கு, பவித்திரன் என்கின்ற மணி அவர்களுக்கு பைக் பரிசாக அளிக்கப்படுகிறது. பதினெட்டு மாடுகளை அடக்கி இருக்கிறார். அதே போல உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பேர் தான் முதல் பரிசு.
ஹலோ, இந்த விழாவினை விழா தொடங்கிய நாள் முதல் இன்று வரை அல்லு.
ஒரு மோட்டரு, ஒரு அண்டா செட்டு. மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாக.
அப்படியே அவர் வெளியே வந்துருங்க. கேட்டரிங் போனா வழி இறங்கி உள்ள வந்துடுவான். ஒரே செகண்ட்ல உள்ள வந்துடுவான்.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. உருவாட்டி மாட்டின் பேர் மருது முனியாண்டி. உருவாட்டி மாடு மாட்டின் பேர் மருது. எம் எம் ராமசாமி முகமது ரபிக் வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் அரவிந்த் சார்பாக கோயில் வெளி சுதாகர் தம்பி நவீன் மாடு. மாடு தம்பி பரிசு வாங்கிட்டு போயா. டேய் தம்பி, மாடுகள் தம்பி பரிசு வாங்குறியா இல்லையா? திருப்பி வாழ
வேணாம் வேணாம், டவல் போட்டுட்டு வேணாம், பிடிக்க கூடாது.
தம்பி, இந்த மாட்டை பிடிக்க கூடாது.
இந்த மாட்டை பிடிக்க கூடாது.
இந்த மாடு யாருமே பிடிக்காத
இந்த மாட்டை பிடிக்க கூடாது. இந்த மாட்டை பிடிக்காத.
தம்பி, இந்த மாட்டை யாரும் பிடிக்க கூடாது. பிடிச்சா வெளியேற்றிடுவாங்க.
டவல் பிடிச்சிருக்கியா?
தம்பி, இந்த மாட்டை பிடிச்சா உங்களை வெளியேற்றிடுவாங்க. தம்பி, மாட்டை பிடிச்சா உங்களை வெளியேற்றிடுவாங்க.
இந்த ரெண்டு சைடு விஐபி கேட்டிருக்கோம், தயவு செஞ்சு வந்து என்னன்னா கொஞ்சம் கீழே இறங்குங்க. அவங்க ரொம்ப நேரம் கூட்டிருக்கோம், தயவு செஞ்சு கீழே இறங்கி அடுத்தவங்களுக்கு வழிவிடுங்க. தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, இந்த மாட்டை பிடிச்சா உங்களை வெளியேற்றிடுவாங்க. சொல்லி அச்சு, பிடிக்காத பிடிக்காத பிடிக்காத. இதை பிடிச்சா வெளியேற்றிடுவான். தம்பி, பிடிக்காதீங்க, வெளியேற்றிடுவான். மத்த பணி தான் பிடிக்க போற, வெளியே போக போறீங்க. அவனை சொல்லு. ஏய் மத்த பணின்னு, ஏய் இந்திரா, முருகேசன் வழங்கும் ஒரு மிக்சர் ஒரு அண்டா செட்டு. தம்பி மாட்டாதீங்க.
விஐபி கேட்டர்ல பாஸ் இல்லாத தயவு செஞ்சு நீங்களே கீழே இறங்குங்க, இல்லைன்னா காவல்துறை வச்சு கீழே இறக்கிடுவோம். விஐபி பாஸ் இல்லாதவங்க தயவு செஞ்சு கீழே இறங்கிருங்க, இல்லைன்னா உங்களை வந்து காவல்துறை வச்சு கீழே இறக்க விடுவோம்.
இந்த சிறப்பான முறையில் இருபத்தோரு மாடுகளை பிடித்து முதல் பரிசினை காரினை பரிசாக பெற இருக்கும் எஸ் எம் கே அபிடாஸ் தம்பி பூவந்தி அபிசித்தர் அவர்களுக்கு முதல் பரிசான காரை மாருதி ஸ்விஃப்ட் காரினை நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் அருண் கஸ்தூரி நமது பண்பாட்டு கழகத்தினுடைய ஜல்லிக்கட்டு பண்பாட்டு கழகத்தினுடைய செயலாளர் திரு அருண் கஸ்தூரி அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்.
சிறந்த முறையிலே மூன்று காலையில் ஆடி இருந்தாலும் கூட இந்த இந்த பகுதியிலே சிறந்த முறையிலே முதல் பரிசை பெறுகின்ற மாடு விருதுநகர் மாவட்டம் வத்ரா பத்ரா இருப்பு கே பி எம் கருப்பைய கோனாருடைய மாடுதான் இந்த முதல் பரிசை பெற்றிருக்கின்றது. அவருக்கும் அந்த அனைத்து பரிசுகளை வாங்கிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த பகுதியிலே விளையாடிய மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் நாங்கள் பெருமை பெருமை கொள்கின்ற வகையிலே இந்த பரிசை அளிப்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம்.